சைவ சமயத்தினை மக்களுடைய மனதில் வளர்க்க உதவக்கூடிய 12 திருமுறைகளில் 4, 5, 6வது திருமுறைகளை பாடியவர் தான் திருநாவுக்கரசர். பொதுவாக அப்பர்னு அறியப்படக்கூடிய இவர் வாழ்ந்த இல்லம் இல்லைங்க திருக்கோயிலை தரிசிக்க தான் இந்த பயணமானது நம்ம தொடங்கியிருக்கோம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி ஒன்றியத்தில் அமைந்திருக்கக்கூடிய பசுமையான வயல்வெளிகளும் சலசலக்கக்கூடிய நீர் ஓடைகளும் ஒரு சேர அமைந்திருக்கக்கூடிய அழகிய ஒரு சிற்றூர் தான் திருவாமூர். இந்த திருவாமூர் அப்படிங்கிற பெயரானது இந்த திருக்கோயிலுக்கு அருகேயே அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோயிலுடைய தல புராணத்திலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. திரு ஆவூர் அப்படிங்கிறது பிற்காலத்தில் திருவாமூர் அப்படின்னு மருவி இருக்கு. திருநாவுக்கரசர் திருக்கோயிலை வெளிப்புறத்திலிருந்து பார்க்கையில் மதில்களோடு இணைந்த எளிமையான ஒரு ஆர்ச்சானது இருக்குது. இந்த ஆர்ச்சிலேயே திருநாவுக்கரசருடைய திருக்கோயில் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறதோட சிவம்பெருக்கும் திருவாமூர் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. 1300 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த திருநாவுக்கரசருடைய வீடு அப்படிங்கிறப்ப அத்தனை பழமையான கட்டடம் இங்கே இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடலாம் வராதிங்க. இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்டடங்களும் தற்காலத்தில் சமீபத்தில் தான் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆர்ச்சை தாண்டி முதன்மை கோயிலை நாம் அடையக்கூடிய வேளையில் இங்கே நிறைய தூண்கள் இருக்கக்கூடிய மண்டபமானது அமைக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்ததாக அர்த்த மண்டபமும் அதற்கு அடுத்ததாக கருவறையும் அமைந்திருக்கு. அர்த்த மண்டபத்தில் இடதுபுறமாக விநாயகருக்கு தனியொரு சிறிய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. அர்த்த மண்டபத்துடைய வலதுபுறம் அப்பருடைய பெற்றோர்களான புகழனார் மற்றும் மாதினியாருக்கு சன்னதியும் அவர்களுடனே திருநாவுக்கரசருடைய இன்றைய நிலைக்கு காரணமான அவருடைய தமக்கையாரான திலகவதியாருக்கும் சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. முதன்மை கோயிலுடைய கருவறை பகுதியில் திருநாவுக்கரசருக்கு கல்லால் ஆன திருமேனியானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. நாள்பட்ட வயிற்று வலியால் அவதிப்படுபவர்கள் இங்கே வந்து வழிபடுவதன் மூலியமாக அவர்களுக்கு நல்ல நிவாரணமானது கிடைக்கும் அப்படின்னும் இங்கே இருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க. இவ்வளவு தூரம் பயணம் செஞ்சு திருநாவுக்கரசருடைய வீட்டுக்கே வந்துட்டு அவர்களை பற்றியும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலனா எப்படிங்க? வாங்க சிறிய ஒரு வரலாற்று பகுதியை பார்க்கலாம். 6வது 7வது நூற்றாண்டில் இன்றைய கடலூர் மாவட்டம் பண்ருட்டி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய திருவாமூர் அப்படிங்கிற ஒரு திருத்தலத்தில் வேளாளர் குடும்பத்தில் புகழனார் மாதினியார் அப்படிங்கிற ஒரு தம்பதிக்கு தான் மருள்நீக்கியார் அப்படிங்கிற ஒரு குழந்தையானது பிறக்குது. இந்த குழந்தை தான் பிற்காலத்தில் உலகோர் அனைவராலையும் திருநாவுக்கரசர் அப்பர்னு அறியப்படும் அப்படின்னு அன்னைக்கு அந்த தம்பதியினருக்கு தெரிஞ்சிருக்க கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. திருநாவுக்கரசருடைய ஆரம்பகால வாழ்க்கை பற்றி அறிய சரியான ஆவணங்கள் நமக்கு கிடைக்கல அப்படின்னாலும் புகழனார் மாதினியார் தம்பதிக்கு மருள்நீக்கியாருக்கு முன்பாகவே திலகவதி அப்படிங்கிற ஒரு பெண் பிள்ளை இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் வரலாற்று ஆவணங்கள் மூலியமாக அறிய முடியுது. இந்த திலகவதிக்கு தான் பல்லவ மன்னனுடைய சேனாதிபதியாக இருந்த கலிப்பகையார் அப்படிங்கிறவர் திருமணம் செய்விப்பதா நிச்சயித்திருக்காங்க. இந்நிலையில் இறைவனுடைய திருவிளையாடலோ என்னமோ திலகவதி மருள்நீக்கியாருடைய தந்தையான புகழனார் இறந்து போகிறாரு.
புகழனார் இறந்து போன வருத்தம் தாழாம அவருடைய மனைவியான மாதினியாரும் இறந்து போகிறாங்க. திலகவதியும் மருள் நீக்கியாரும் அனாதையாக விடப்படுறாங்க. இந்நிலையிலும் அவர்களுக்கு நடந்த ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, கலிப்பகையாருடைய குடும்பத்தார் இவங்களை தன்னந்தனியாக விட்டு விடலை. திலகவதியாரையும் மருள் நீக்கியாரையும் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து செல்ல அங்கே விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையிலையும் கலிப்பகையாருடைய குடும்பத்தார் திலகவதியாரை தங்களுடைய வீட்டு மருமகளாக ஏற்றுக்கொள்வதில் பின்வாங்கலை அப்படிங்கிற சந்தோஷம் நீடித்திருக்கக்கூடிய அதே வேளையில் வடநாட்டுக்கு போருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையானது கலிப்பகையாருக்கு ஏற்படுது. எப்படியும் வெற்றியோட தான் நான் திரும்புவேன், என்னுடைய மனநாள் பரிசா அதை உங்களுடைய திருவடியில் சமர்ப்பிப்பேன் அப்படின்னு மன்னர்கிட்ட சூளுரைத்து கலிப்பகையார் வடக்கே போருக்காக போகிறாரு. போன இடத்துல கொடிய சண்டையானது நடக்குது. கலிப்பகையாருடைய வீரத்தையும் தென்னாட்டு படையுடைய வீரத்தையும் பார்த்த வடநாட்டு மன்னர்களும் அவர்களுடைய படைகளும் பின்வாங்கி ஓடியது. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, அன்னைக்கும் இதே விஷயம் நடந்திருக்கு. வீரத்தால் கலிப்பகையாரை வெற்றி கொள்ள முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட வட மாநில மன்னர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வஞ்சகமாக அவரை கொன்னுட்டாங்க. வடக்கே போருக்கு போன கலிப்பகையார் இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயம் திலகவதிக்கு தெரிஞ்ச உடனே தன்னுடைய மனதில் கணவனாக பாவித்து வைத்திருந்தவர் இறந்துட்டாரு, இனிமே நான் இந்த உலகத்தில் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே மாய்த்து கொள்ள தயாராகிறாங்க திலகவதியார். அந்த நேரம் அவர்களுடைய கால்களை இரண்டு பிஞ்சு கைகளானது கட்டிக்கொள்ளுது. அப்போதான் உங்களுக்கு ஒரு விஷயமும் நினைவுக்கு வருது. தாய் தந்தைன்னு யாருமே இல்லாமல் இருந்த மருள் நீக்கியார் எனக்கு அப்புறம் என்ன பண்ணுவான் அப்படின்ற ஒரு கேள்வியானதும் அவங்களுடைய மனதில் எழுது. உடனே தன்னுடைய தம்பியான மருள் நீக்கியை அணைச்சிக்கிட்டு, திக்கற்ற பெண்ணா இந்த உலகத்தில் வாழ்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கடினமானது. ஆனால் என்னுடைய தம்பி உனக்காக நான் இந்த வாழ்க்கையை வாழுவேன். என்னுடைய கணவனாக நான் பாவித்து வைத்திருந்த கலிப்பகையார் போரில் இறந்து போயிட்டாரு. இனிமே நான் கணவனை இழந்த பெண்கள் எப்படி இந்த பூமியில் கைம்பை நோம்பு இருந்து வாழ்வாங்களோ அது போல தான் நான் வாழ்வேன், அதுவும் உனக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தம்பிக்கிட்ட சொல்கிறாங்க. இறை நம்பிக்கை அதிகம் கொண்ட திலகவதியார் மருள் நீக்கிய பெரும் சிவபக்தனை வளர்க்குறாங்க. ஆனால் காலத்தின் கோலம் அவர் ஒரு சமயம் சைவ சமயத்தை விடுத்து சமணர்களுடைய போதனையால் சமணர்களுடைய மதத்திற்கே போகிறாரு. அப்போது மருள் நீக்கியாருடைய பெயரானது தர்மசேனன் அப்படின்னு சமணர்களால் மாற்றப்படுது. சமண சமயத்துக்கு மாறியதிலிருந்து பாடலிபுரத்தில் இருந்த தர்மசேனன் தன்னுடைய அக்காவை பார்க்கறதுக்காக வராரு. திலகவதியாரோ நீரணியாதவன் முகத்தை நான் காண மாட்டேன் அப்படின்னு திருநீற்றருடைய பெருமையை தர்மசேனன் உணரக்கூடிய வகையில் தம்பியுடைய முகத்தை கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லி உறுதியாக நின்றுறாங்க. இருந்தாலும் சமண சமயத்தின் மீது இருந்த பற்றின் காரணமாகவும் நம்பிக்கையின் காரணமாகவும் தன்னுடைய அக்காவுடைய முகத்தை கூட பார்க்காம திரும்பவும் பாடலிபுத்திரத்திற்கே திரும்பி போகிறாரு தர்மசேனர். சமண சமயத்தை சேர்ந்த தன்னுடைய தம்பியை மீண்டும் சைவ சமயத்திற்கு கொண்டு வரும்படி திலகவதி அம்மையார் திருவதிகை சிவபெருமான்கிட்ட வேண்டி நிற்க அதற்கு சிவபெருமானும் மனமிறங்குறாரு. இறைவனுடைய அருளால தர்மசேனருக்கு கடுமையான சூளை நோயானது ஏற்படுது. சமணர்களும் அவர்களுடைய தந்திரங்களையும் வைத்தியங்களையும் தர்மசேனருக்கு செஞ்சு பார்க்குறாங்க. ஆனால் தர்மசேனருடைய சூளை நோயானது குணமடையலை. இந்நோயாலையும் இதனால் ஏற்பட்ட பல இன்னல்களாலையும் சமண சமயத்தின் மீதிருந்த விருப்பத்தை தர்மசேனர் விடுத்து தன்னுடைய தமக்கையை காண்பதற்காக திருவதிகைக்கு வராரு. இந்த உலகத்திலேயே தனக்குன்னு ஒரே ஒரு உறவாகவும் துணையாகவும் இருக்கக்கூடிய தம்பிக்கு கடுமையான சூளை நோயானது ஏற்பட்டிருக்கு. அதனால் அவன் பல துன்பத்தில் இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சும் நீரணியாதவன் நெற்றியை காண மாட்டேன் அப்படின்னு கூறி மறுக்கிறாங்க திலகவதியார். அந்நேரமே தன்னுடைய தவற உணர்ந்த தர்மசேனர் தமக்கையாருடைய பாதங்களில் வணங்கி அவங்களுடைய திருக்கரங்களாலேயே திருநீரை பூசி புனித நீரானது தெளிக்கப்பட்டு திருவதிகை பெருமான் முன்னறி போய் அவரை வணங்குறாரு. அங்கே தான் திருவதிகை பெருமான் முன்னரே கூற்றாயினவாறு விளக்குகளீர் அப்படிங்கிற திருப்பதிகத்தையும் பாடி சூளை நோய் மற்றும் சமண சமயம் அப்படிங்கிற மற்றொரு நோயிலிருந்து விடுபடுறாரு திருநாவுக்கரசர். பிறந்ததிலிருந்து மருள் நீக்கியாகவும் சமண சமயத்தில் இருக்கும் பொழுது தர்மசேனராகவும் இருந்த இவருக்கு மீண்டும் சைவ சமயத்திற்கு வந்த பொழுது இறைவனுடைய அருளால் இந்த பெயரானது கிடைக்கப்பெறுது. இறைவனுடைய அருளால் தன்னுடைய சூளை நோயானது குணமானது அப்படின்ற உடனே தன்னுடைய நன்றியுணர்வை இறைவனுக்கு தெரிவிக்கக்கூடிய வகையில் அவருடைய இலக்கிய மற்றும் கவிதை திறன்களை கொண்டு இறைவனை புகழ்ந்து பாடல்களை பாடத் தொடங்குறாரு. இதுதான் இவருடைய முதல் பதிகமாகவும் அமையுது. இவருடைய பாடல்களால் கவரப்பட்ட சிவபெருமானே இவரை நாவுக்கு அரசா அப்படின்னு அழைக்கிறாரு. அப்போ திலகவதியார் அவருக்கு முன்னொட்டாக திரு அப்படிங்கிறத சேர்த்து திருநாவுக்கரசா அப்படிங்கிற பெயரையும் வைக்கிறாங்க. திருநாவுக்கரசர் தன்னுடைய சகோதரியோட திருவதிகையில சிவ வழிபாட்டில் அதிக நேரத்தை செலவிடுறாரு. பின்னர் அருகில் இருக்கக்கூடிய பல திருக்கோயில்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய இறைவனை பற்றி பல பாடல்களையும் பாடியிருக்காரு. இந்த திருக்கோயிலுடைய பிரகாரத்தின் ஒரு பகுதியில் கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகள் பழமையான ஒரு மரமானது இருக்கு. இந்த மரத்தை களரி மரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதனுடைய இலைகள் வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டும் வருது. இந்த இலைகள் தனித்துவமானதாக பார்க்கப்படுது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த இலைகளில் இனிப்பு, புளிப்பு, உப்பு மற்றும் கசப்பு ஆகிய 4 சுவைகளும் ஒரே நேரத்தில் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலைகளை சாப்பிடும் பொழுது இதனால் பல நன்மைகளும் அவர்களுக்கு கிடைக்குது அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரியவங்க சொன்னாங்க. திருநாவுக்கரசர் அவருடைய நடுத்தர வயதை கடந்த அதே காலகட்டத்தில் தான் குழந்தை துறவின்னு அழைக்கப்படக்கூடிய திருஞான சம்பந்தரும் வாழ்ந்திருக்காரு. ஒரு சமயம் இவ்விருவருமே சீர்காழியில சந்திச்சுக்கிறாங்க. அப்போ வயதின் காரணமாக திருநாவுக்கரசரை திருஞான சம்பந்தர் அப்பர் அப்படின்னு அழைக்கிறாரு. அன்றிலிருந்து திருநாவுக்கரசர்னு வழங்கப்பட்டு வந்த அவருடைய பெயரானது பெரும்பாலும் மக்களால் அப்பர் அப்படின்னு இன்று வரை அறியப்பட்டு வந்துட்டு இருக்கு. இறைவனுடைய அருளால சைவத்தால இணைஞ்ச இவ்விருவரும் இணையாக சேர்ந்து பல திருக்கோயில்களுக்கு சென்று அவர்களுடைய பதிகங்களை பாடியிருக்காங்க. மொத்தமாக அப்பர் மட்டுமே 126 கோயில்களுக்கு போய் பாடல்கள் பாடியதாக சொல்லப்படுது. மேலும் இவருடைய பாடல்களில் பல இடங்களில் ஒரு சில கோயில்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கோயில்களை வைப்பு தலங்கள் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. 12 திருமுறைகளில் பல பாடல்களை பாடியிருக்கக்கூடிய நாயன்மார்களில் பெரும்பான்மையானவர்கள் தென்னிந்தியாவை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. தென்னகத்தில் இருக்கக்கூடிய திருக்கோயில்களை பற்றி தான் பாடியும் இருப்பாங்க. ஆனால் அப்பரடிகள் மட்டும்தான் கர்நாடக மாநிலம் கோக்கர்னால அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு மகாபலேஸ்வரருடைய திருக்கோயிலுக்கு சென்று பாடியிருக்காரு. கர்நாடக மாநிலம் மட்டும் இல்லைங்க, அப்பரடிகள் கைலை மலையை நோக்கி கூட பயணம் செய்திருக்காரு. சுந்தரரின் திருத்தொண்டர் தொகைப்படி அப்பர் கிட்டத்தட்ட 4900 பாடல்களை பாடியிருக்கிறதா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது.
நம்பியாண்டார் நம்பி மற்றும் சேக்கிழாருடைய படைப்புகளையும் இந்த தகவலானது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இருந்தாலும் இன்றைக்கு 313 பதிகங்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்குது. இதில் மொத்தமாக 3120 பாடல்கள் அடங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. முன்பே குறிப்பிட்டது போல ஒரு சமயம் சமண சமயத்தை தர்மசேனராக பின்பற்றிய இவர் இன்றைக்கு சைவ சமயத்தை திருநாவுக்கரசராக பின்பற்றுறாரு அப்படிங்கிற விஷயம் சமண மடத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு இது எரிச்சல் ஏற்படுது. அதனாலேயே அந்த பகுதியை ஆளக்கூடிய மன்னரோட சேர்ந்து திருநாவுக்கரசருக்கு விஷம் வைக்கிறது, யானைகளால் அவரை மிதிக்க வைக்கிறது, ஒரு பாறையில் இவரை கட்டி கடலில் வீசுறதுன்னு ஏகப்பட்ட தீங்குகளை இவருக்கு தொடர்ச்சியாக செஞ்சுருக்காங்க. ஆனால் இறைவனுடைய அருளால், சிவபெருமானுடைய கருணையால் எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் திருநாவுக்கரசர் தப்பித்து வந்திருக்காரு. இறைவனுடைய மனதிற்கு நெருக்கமான மொழியான தமிழ் மொழியில இறைவனை பற்றி பல பாடல்களை புகழ்ந்து பாடுவதோடு மட்டும் இல்லாமல் திருநாவுக்கரசர் பல உளவார பணிகளையும் செய்திருக்காரு. திருநாவுக்கரசர் தன்னுடைய திருக்கரங்களில் மண்வெட்டியை பிடிச்சு பல திருக்கோயில்களை சுத்தம் செய்து அக்கோயில்களையே சோலைகளாக மாற்றியிருக்காரு. தஞ்சைக்கு அருகே இருக்கக்கூடிய திருப்பந்துருத்தில் ஒரு சமயம் இவர் திருப்பணிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அங்கே திருஞான சம்பந்தர் வந்திருக்காரு. இந்த சந்திப்பு பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய அப்பர்மேடு பற்றியும் நம்மளுடைய முந்தைய பதிவில் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். தென்னகம் முழுவதும் அமைந்திருக்கக்கூடிய பல திருக்கோயில்களுக்கு சென்று அங்கே பல பாடல்களை பாடி உளவார பணிகளையும் செய்த திருநாவுக்கரசர் தன்னுடைய இறுதி காலகட்டங்களில் திருப்புகலூரில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு அக்னீஸ்வரருடைய திருக்கோயிலுக்கு போகிறாரு. இங்கேயே தான் தமிழ் மாதமான சித்திரையில், அதாவது ஏப்ரல் மே சமயத்தில் சதய நட்சத்திரம் நன்னாளில் அவர் முக்தி அடைகிறாரு. தமிழகத்தில் அமைந்திருக்கக்கூடிய பல சிவாலயங்களில் அப்பருடைய குரு பூஜையாக இந்நாளானது நினைவு கூறப்படுது. திருநாவுக்கரசர் மற்றும் திலகவதி அம்மையாருடைய வாழ்க்கை வரலாறை ரொம்பவே சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். கூடிய விரைவில் முழுமையான ஒரு பதிவாகவும் இவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நம்ம பார்க்கலாம்.
இந்த மரம் நேராக தான் இருந்தார். நடுவில் தானா புயலில் சாஞ்சிட்டார். அப்பர் சுவாமி திருநாவுக்கரசு பேர் ரெண்டும் ஒன்று தான். திலகவதி அம்மா அக்கா. அப்பர் பிறந்தது 1400 வருஷம். ஐயா பிறந்து கொஞ்ச நாள் சுபகலையாக சந்தோஷ வாழ்க்கையில் இருந்தார். 45 வயசுக்கு மேற்பட்டு ஐயாவுக்கு தீராத சூளை நோயினா வவுத்து வலி வந்துடுது. ஐயா வவுத்து வலி வந்துலேருந்து அழுதுகின்னு படுத்துக்கின்னு நிலாங்கண்ணி மாரி உருண்டுன்னு கிடக்கிறாரு. திலகவதி அம்மா என்ன பண்ணுறாங்க, தம்பி பிறந்த நேரம் சரியில்லைன்னு ஒரு 4 மணிக்கு எழுந்திருக்கிறாங்க. 4 மணிக்கு எழுந்திரிச்சு பெருக்கி வாரி தண்ணி தெளித்து கோலம் வச்சு சிவனுக்கு பூ கட்டி போட்டு பூஜை பண்ணி பணி செய்ய பணி செய்ய அப்பர் சுவாமி என்ன பண்ணுறாரு, அக்கா கூட எழுந்துச்சி ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க. என் தம்பி 4 மணிக்கு எழுந்திரிச்சு பெருக்கி வாரி தண்ணி தெளித்து கோலம் வச்சு சிவனுக்கு பூ கட்டி போட்டு பூஜை பண்ணுறேனே, என் கூட நீ பணி செய்ய. அக்கா அக்கா என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா, பிறந்து கொஞ்ச நாள் தாங்க நல்லா இருந்தேன், எனக்கு 45 வயசுக்கு மேற்பட்டு தீராத வவுத்து வலி வந்துடுதுக்கா, உங்கள் கூட என்னால் ஹெல்ப் பண்ண முடியும். சரி தம்பி கவலைப்படாதே, எல்லை விட்டு எல்லை தாண்டி பண்ருட்டி திருவீதி வீரஷ்டாண்டு கோயில் தெரியுமா, அங்கே போய் அக்காலும் தம்பியும் ஒரு 6 மாதம் அளவுக்கு தங்கி பணி செய்ய போகிறாங்க.
அங்கே போனால் கதவு பூட்டி இருக்குது. அக்கா என்ன பணி செய்யலான்னு கூட்டின்னு வந்தீங்களே, கதவு பூட்டி இருக்கே, நான் எப்படி பணி செய்யணும்? தம்பி வேலைக்கு கவலைப்படாதப்பா, எல்லை விட்டு எல்லை தாண்டி வந்தி, உனக்கு தீராத வகுத்து வலி சரியாச்சுல, அதை சந்தோஷப்படுப்பா. இடுப்பில் இருக்கிற துண்டை அவருப்பா, தலப்பாவை கட்டுப்பா, குனிஞ்சி வழ்வார பணி செய்கிறார். திலகவதி அம்மா பெருக்கி வாரி என்னாண்ட கொட்டிட்டு தண்ணித்தெளிச்சு கோலம் வச்சு அவரோட இலையை பிரித்து வச்சு கற்பூரத்தை கொளுத்தி சூரியனை பார்த்து சாட்டாருங்க. தீராத வகுத்து வலி சரியாயிடுங்க. காரம் புளிப்பு இனிப்பு உரப்பு கசப்பு தொகப்பு கரகர 6 சுவை தெரியும். நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க, நோவு நொடி இல்லாத. அப்பர் சுவாமி திருநாவுக்கரசர் பண்ணி பண்ணி.
நீங்களும் தாராளமாக இந்த திருக்கோயிலுக்கு போய் திருநாவுக்கரசரையும் திலகவதியாரையும் தரிசிக்கலாம். நீங்கள் இந்த திருக்கோயிலுக்கு எளிமையாக போய் அடைவதற்கு உதவியாக இந்த திருக்கோயிலுடைய அமைவிடம் பற்றிய கூகுள் மேப் லிங்க் ஆனது இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம சேனலில் பல தேவார பாடல்கள் பாடப்பெற்ற திருக்கோயில்களுக்கு பயணம் செய்து அந்த திருக்கோயில்கள் பற்றிய காணொலிகளை பதிவேற்றம் செய்திருக்கோம். கண்டிப்பாக பக்தர்களாகிய உங்களுக்கு இந்த பதிவுகளானது பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும். மற்றொரு பயன் தரக்கூடிய பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை yathrigan உடைய ஆன்மீக யாத்திரை தொடரும்.